ஓம் சக்தி பெருமாள், சமூக ஆர்வலர். வருகின்ற தமிழக அரசு போடக்கூடிய பட்ஜெட்டில் காஞ்சிபுரம் ஒரு புராதனமான நகரம். எங்கே பார்த்தாலும் கோவில்கள் பக்கம் இருக்கக்கூடிய தூய்மைகளை செய்வதற்காக நிதியை ஒதுக்கணும். அதே மாதிரி அரசாங்கம் வந்து செப்பனிடவும் கும்பாபிஷேகமும் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்காக இந்த ஆண்டுல பல உபரி நிதியை ஒதுக்கணும். அது மாதிரி காஞ்சிபுரத்துக்கு வந்து 10 ஆண்டுகளாக புதிய பேருந்து நிலையம் கொண்டு வரதாக அறிவிப்பு மட்டுமே வருது. அந்த பேருந்து நிலையம் அமைக்கிறதுக்காகவும் அதுக்காகவும் இந்த பட்ஜெட்டில் வந்து நிதி ஒதுக்கணும். மருத்துவத்துறையில் மருந்தகங்கள் மருந்துகள் குறைவாக உள்ளதாக பல நோயாளிகளை வந்து நம்ம மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் பொது மருத்துவமனையில் இருந்து இங்கே மேல் சிகிச்சை கொடுக்க முடியல. அதனால மேல் சிகிச்சைக்காக வந்து செங்கல்பட்டும் சென்னைக்கும் மாற்றிட்டே இருக்காங்க. அந்த நிலை மேலும் தொடராமல் இருக்க காஞ்சிபுரத்துலேயே அதுக்கான வசதிகளை செஞ்சு தர இந்த பட்ஜெட்டில் வந்து நிதி ஒதுக்கணும். அப்புறம் பதிவு கட்டணங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அதிகப்படியான ஏற்றங்கள் இருக்குது. அதை ஆலோசனை பண்ணி அந்த கட்டணங்களை குறைக்கணும். அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போது வரிகள் வந்து கடந்த முறை வந்து 1300 ரூபா போட்ட ஒரு சாதாரண குடிகளுக்கு போட்ட வரிகள் வந்து இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா 2800 ரூபாய் அளவில் உயர்த்தி இருக்காங்க. கேட்டாக்கா அதுக்கு பல டெபாசிட்லாம் வந்து காரணங்கள் இருக்கிறதா வந்து குறைபாடுல சொல்கிறாங்க. ஏன்பா போன வருஷம் கட்டின வரி பில் 6 மாதத்துக்கு 1300 ரூபா கட்டியிருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 2800 ரூபா 6 மாதத்துக்குன்னு போட்டிருக்கீங்க. வருஷத்துக்கு வந்து 2 டேர்ம்ஸில் வந்து 5600 ரூபா கட்டணும்னு சொல்கிறீங்க. ஒரு சாதாரண குடிமகன் ஒரு ஓட்டு வீட்டில் இருக்க அவனே 5600 ரூபா ஒரு வருஷத்துக்கு வரி கட்டினா, இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பாதாள சாக்கடை வரி, குடிநீர் வரி அப்படின்னு வந்து மென்மேலும் வந்து போட்டு மக்களுக்கு வரி சுமைத்தை ஏற்றுறாங்களே தவிர அரசாங்கம் வந்து பல சலுகைகளை இதில் வந்து கொடுக்கறதுக்கு முன் வரணும் இந்த பட்ஜெட்டில். அதே டைமில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம டிரான்ஸ்போர்ட்டிங் புதிய புதிய பேருந்துகள் வாங்காமையே இருக்கிற பேருந்துகளுக்கே கலர் வண்ணம் தீட்டி அதுக்கான செலவு தான் எழுதுறாங்களே தவிர பொதுமக்களுக்கு பயன்பாட்டுக்கு இருக்க இருக்க ஜனத்தொகைக்கு ஏற்றார் போல வாகனங்களை விடாம அரசாங்கம் இருக்கு. அதை வந்து இந்த பட்ஜெட்லயாவது புதிய வாகனங்களை விட்டு பொதுமக்களுக்கு பேருந்து வசதிகளை அதிகப்படுத்தணும்னு கேட்டுக்கிறோம். அது மாதிரி இந்த பட்ஜெட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தொழில்துறை விளங்கணும். தொழில்துறையிலையும் அது மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா எல்லா தொழில்துறையும் வந்து நம்ம தமிழகம் முதல்ல இருக்கிறதா வந்து பேட்டியில மட்டும் கொடுக்குறாங்க. ஆனால் நிதர்சனமாக இறங்கி போய் உள்ளே போய் பார்த்தோம்னு சொன்னால் பெரிய அளவில் தொழில்துறை மாற்றங்கள் இந்த தமிழகத்தை இல்லாமல் தான் இருக்கு. அந்த தொழில்துறையை வந்து வளப்படுத்தணும்னு சொன்னால் மத்திய அரசாங்கங்கள் கொடுக்குகின்ற ஸ்மார்ட் திட்டமாக இருக்கட்டும், ஸ்மார்ட் திட்டம், அது மாதிரி பல திட்டங்களை வந்து தமிழகத்தில் முன்னெடுத்து அதுக்கு இவங்க சப்போர்ட் பண்ணி தொழிலாளர்களுடைய தொழில்களை வளப்படுத்தணும்னு சொல்லி கேட்டு.